மலையாளத்தில் ரிலீஸ் ஆன பிரேமம் அப்படின்ற படம் மூலமா பிரபலமானவங்க தான் ஆக்ட்ரஸ் சாய் பல்லவி. தமிழ்நாட்டை சேர்ந்த இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளத்துல பிஸியா இருந்தாங்க. இப்போ ஹிந்தியில நிதேஷ் திவாரி டிரெக்ட் பண்ற ராமாயணா அப்படின்ற படத்துல சீதையோட ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்துல ராமரரா ரன்வீர் கபூர், ராவணனா யாஷ் நடிக்கிறாங்க. இந்த நிலையில தான் தனக்கு எந்த மாதிரியான ரோல் நடிக்க ஆசை அப்படின்றத ரிவீல் பண்ணியிருக்காங்க சாய் பல்லவி. இது பத்தி ரீசெண்டா பேசின பேட்டியில, நான் தெலுங்குல நடிச்ச பிதா, லவ் ஸ்டோரி, சியாம் சிங்கராய், விராட்ட பருவம், எம்சிஐ இப்படின்னு எந்த படத்தை எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே என்னோட கதைக்கு முக்கியத்துவம் இருக்கிற படங்கள் தான். ஆனா இந்த படங்களை விட ஒரு வித்தியாசமான நல்ல காமெடிக்கு முக்கியத்துவம் இருக்கிற படத்துல நடிக்கிற வாய்ப்புக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி எனக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி கதாபாத்திரம் இருக்கணும் அப்படின்னு இவங்க விரும்புறாங்களாம். அப்படிப்பட்ட வாய்ப்பு எந்த லாங்குவேஜஸ்ல கிடைச்சாலும் உடனே நான் சம்மதம் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே ரிவீல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்த டிரெக்டர்ஸ் கண்டிப்பா நம்ம சாய் பல்லவிக்கு காமெடி ரோல் இருக்கிற படத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். இந்த ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.